ஒருநாள் ஒரு இளைஞன் சோம்பலாகச் சாலையோரம் நின்று கொண்டிருந்தான்.
வாழ்க்கையில் ஏமாற்றங்களால் நம்பிக்கை இழந்து விட்டான். அந்த நேரத்தில் ஒரு வயதான சந்நியாசி அங்கே வந்தார்.
அவர் புன்னகையுடன் அந்த இளைஞனை பார்த்து ஒரு சிறிய கல்லை கொடுத்து சொன்னார், இது ஒரு அரிய கல்.
இதை சந்தையில் விற்கச் செல், ஆனால் விலை கேட்பவர்க்கு விற்காதே. இளைஞன் அந்தக் கல்லை சந்தைக்கு எடுத்துச் சென்றான்.
முதலில் ஒரு பழக்கடைக்காரர் சொன்னார், இதற்கு 10 ரூபாய் தருகிறேன். அடுத்து ஒரு நகைக்கடைக்காரர், இதற்கு 500 ரூபாய் தருகிறேன். பின்னர் ஒரு பழமையான பொருட்களை விற்கும் வியாபாரி அந்த கல்லைப் பார்த்ததும் அதிர்ச்சி. அவர் சொன்னார், இது ஒரு 1000 ஆண்டுகளாக பழமையான ரத்தினம்.
இதற்கு பல்லாயிரம் ரூபாய் மதிப்பு. இளைஞன் ஆச்சரியமடைந்து சந்நியாசியை மீண்டும் பார்த்தான். அவர் மெதுவாகச் சொன்னார்,
உன் மதிப்பை புரிந்து கொள்ளாதவர்கள் உலகத்தில் நிறைய பேர்.
ஆனால் நீ யாரும் மதிக்காத கல்லல்ல, நீ ரத்தினம். அதை உணர்ந்தால் உன் பாதை வெளிச்சமாகும்.